தமிழ் சினிமாவில் இப்போது மிகப்பெரிய அளவில் ஒரு துயரம் ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவில் எண்பது தொண்ணூறுகளில் மிக முக்கியமான நடிகையாக, முன்னணி நடிகையாக, ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பட்டம் பெற்று அவங்களுடைய கனவு கன்னியாக வாழ்ந்தவங்க நடிகை ராதா. இவங்களுடைய அந்த அழகான முகபாவனைகள் தான் இவங்கள ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பிரபலம் அடைய வச்சது. இவங்களும் தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகையாக ஜொலிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் எத்தனையோ நடிகர் நடிகைகள் இருந்தாலும் எல்லாரையும் ஓரங்கட்டிட்டு தனக்கென ஒரு தனி சாம்ராஜ்யத்தை நடிகை ராதா உருவாக்குனாங்க. பாரதிராஜா உருவாக்கிய பல நடிகைகளை இவங்களும் ஒருத்தவங்க. பாரதிராஜா படத்தில் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டாங்க நடிகை ராதா. அதன் பிறகு நடிகை ராதா தமிழ் சினிமாவுடைய முன்னணி நடிகர்கள் ரஜினி, கமலஹாசன், சத்யராஜ், பிரபு, மோகன், அதன் பிறகு நடிகர் சிவாஜி கணேசன் கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட நடிகை ராதாவுக்கு அப்பவே கிடைச்சது. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம் பிற மொழியிலையும் அவங்க நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அங்கேயும் முன்னணி நடிகையாக ஜொலிக்கிற அளவுக்கு நடிகை ராதாவுக்கு அப்படி ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அப்போ இருந்தாங்க. நடிகை ராதா நடித்தாலே அந்த படம் வெற்றி திரைப்படம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல பேரும் ராதாவுக்கு கிடைச்சது. அப்படி அப்படி நடிகை ராதா ஒரு தொழிலதிபரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு ரெண்டு மகள்கள் பிறந்தாங்க. ஸோ குழந்தை பிறந்ததுக்கு பிறகு சினிமா விட்டு ஒதுங்குனாங்க நடிகை ராதா. எல்லாமே இனிமே என்னுடைய குடும்பம் மட்டும்தான் சொல்லி அவங்க திரைப்பயணத்துக்கு ஒரு முடிவு கட்டினாங்க. அதன் பிறகு சினிமாவில் எந்த படங்களையும் அவங்க கமிட் ஆகவே இல்லை. ஆனால் ஹிந்திலையும் தமிழ்லையும் ஒரு சில ரியாலிட்டி ஷோக்களில் மட்டும் ஜட்ஜஸாக அவங்க கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களுக்காக சில விஷயங்களை அப்பப்போ நடிகை ராதா பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால நடிகை ராதா பற்றின செய்திகள் எப்போதுமே இணையத்தில் அதிவேகமாக பரவும். எப்படி தான் ஒரு நடிகையாக தமிழ் சினிமாவில் ஜொலிச்சாங்களோ அதே மாதிரி தன் மகள்களையும் ஒரு நடிகையாக மாற்றணும்னு ஆசைப்பட்டாங்க ராதா. அதனால அவங்களுடைய மூத்த மகளை முதல்ல சினிமாவில் களமிறக்கி விட்டாங்க. கோ திரைப்படத்தில் அவங்க முதல் முதல்ல ஜீவாக்கு ஜோடி நடிச்சிருப்பாங்க மூத்த மகள். அந்த படம் வெற்றி அடைஞ்சது. ஆனால் அதன் பிறகு அவங்க நடித்த படங்கள் எதுவுமே சொல்கிற அளவுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கல. அதனால தமிழ் சினிமாவில் அவங்களுக்கு வாய்ப்புகளும் பறிக்கப்பட்டது. அதன் பிறகு ராதா எப்படி தமிழில் அப்போ இருந்தப்பயே தெலுங்குலையும் மலையாளத்துலையும் ஹிந்திலையும் நடித்தாங்களோ அதே மாதிரி பிற மொழியிலையும் தன் மகளை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அங்கேயும் அவங்க நடித்தாங்க. ஆனால் அங்கேயும் அவங்களால அந்த அளவுக்கு வெற்றி ஏற்படுத்த முடியல. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் முடிவு பண்ண ராதா அவங்களுக்கு திருமணமும் பண்ணி வச்சுட்டாங்க. பிறகு தன்னுடைய ரெண்டாவது மகள் எப்படி நாம ஒரு பெரிய டைரக்டர் மூலமா அறிமுகப்படுத்தப்பட்டோமோ அதே மாதிரி மணிரத்னம் இயக்குன கடல் திரைப்படத்துல தனது ரெண்டாவது மகளை அறிமுகப்படுத்தினாங்க நடிகை ராதா. ஆனா ரெண்டாவது மகளுக்கு கிடைச்ச அந்த கடல் படத்துல வந்த வாய்ப்பு அடுத்தது இன்னும் ரெண்டு மூணு திரைப்படங்கள் நடிக்க மட்டும்தான் அந்த வாய்ப்பு பயன்பட்டுச்சு. அதன் பிறகும் கூட அவங்களுக்கு படங்கள் நடிக்கிற வாய்ப்பு கிடைக்கவே இல்லை.
ஸோ அவங்களும் டோட்டலா மனசுடைஞ்சு போயிட்டாங்க. என்ன இது, நம்மளால சாதிக்க முடிஞ்சது, நம்ம பசங்களால ஏன் சாதிக்க முடியல அப்படின்னு ராதா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம ராதாவுடைய மூத்த மகள் திருமணமாகி அவங்க லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா இளைய மகளுக்கு வயசு இப்போ இருபத்தஞ்சு தான் ஆகுது. இந்த வயசுல தன்னால் சாதிக்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம், சோகம். அவங்க அளவுக்கு அதிகமா மது பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க. ஆள் பார்க்கறதுக்கே இப்போ ரொம்ப குண்டா பயங்கரமா இருக்காங்க பார்க்கறதுக்கு. இவங்களால ராதா மகள் அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கு துளசி நாயர் ரொம்ப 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 ஒரு மோசமான நிலைமைக்கு போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நாம தான். நாம மட்டும் அவளை சினிமாவில் அறிமுகப்படுத்தாம இருந்திருந்தா அவ வேற ஏதாவது பண்ணியிருந்திருப்பா. நாம தப்பு பண்ணிட்டோம், நம்ம மகளோட வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு உச்சக்கட்ட மன உளைச்சல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம நடிகை ராதா தனது வீட்டுல ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதனோட விளைவா மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் இப்போ நடிகை ராதா அறிம அ- அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி இணையத்துல வெளியாகி ரசிகர்கள் மத்தியில பயங்கரமான ஒரு அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.